அன்பு உறவுகளே, வாங்க இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் நட்டு வச்சிருக்க கத்திரி செடிகளை பற்றி பார்ப்போம். நம்ம முன்னோர்கள் என்ன சொல்லியிருக்காங்க தெரியுமா? சம்பா நண்டோட, குருவை நரியோட, வாழை வண்டியோட, தென்னை தேரோட. அதாவது ஒவ்வொரு பயிர்களுக்கு இடையில எவ்வளவு இடைவேளை இருக்கணும் அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்லி வச்சுருக்காங்க. ஆனால் நாம் இன்றைக்கி மாடித்தோட்டம் வீட்டு தோட்டம்ன்ற பேரில் பாருங்கள், நான் கூட ஒரு க்ரோ பேக்கில் ரெண்டு கத்திரி செடிகளை நடவு பண்ணி வச்சுருக்கேன். இது சரியான முறையாக என்னன்னு தெரியலங்க. ஆனால் வந்து இப்படி இப்படி தான் நம் நம்மளால் நடவு செய்ய முடியுது. சின்ன இடம், குறுகிய தோட்டம். ஏன்னா வீட்டு தோட்டம், வீட்டை சுற்றி இடம் இல்லாதவங்களாம் மாடி தோட்டம் பண்ணுறாங்க. ஆனால் இந்த செடிகளே பாருங்கள், ஒரு செடிகள் இருக்கிற இடத்துல ஒரே ஒரு தொட்டியில் ஒரு செடி வச்சோம்னா அதோட வளர்ச்சி வந்து ரொம்ப அப அபாரமாக இருக்குங்க, பிரம்மாண்டமாக இருக்குது. நல்லா வளர்றாங்க, நிறைய காய்கள் கொடுக்குறாங்க, பூக்கள் பிஞ்சுகள் எல்லாம் கொடுக்குறாங்க. ஆனால் ஒரு தொட்டியில் ரெண்டு செடி வச்சோம்னா அதோட வளர்ச்சி கொஞ்சம் கம்மியாக தாங்க இருக்குது. அதை நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். பாருங்கள், இவங்கெல்லாம் ஒரு தொட்டியில் ஒரு செடி எவ்வளோ ஹைட்டாக போயிருக்காங்க பாருங்கள் பாருங்கள். காய்களும் நிறைய கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கு நம்ம எவ்வளோ ஃபீட் கொடுக்குறோமோ, உரங்கள் அது எல்லாம் பார்த்து பராமரிக்கணும், கொடுக்குறாங்க. அது வந்து அதாவது பூச்சி தாக்குதல் இல்லாமலும், தனியாக வச்ச செடிகள் பூச்சி தாக்குதல் இல்லாமலும் நல்லா வந்துட்டுருக்காங்க. இப்போ வச்சதுலேருந்து இந்த கத்திரி செடிகள்லாம் நான் ஒரு வேப்ப எண்ணெயை தெளிக்கலை, ஒன்றும் தெளிக்கலை, நல்லா வந்துட்டுருக்காங்க. பாருங்கள், இவங்க த தனியாக ஒரு டுவெண்ட்டி லிட்டர் வாட்டர் can பாருங்கள், தரையில் வச்ச செடி பாருங்கள் வந்துட்டுருக்காங்க. ஆனால் கொஞ்சம் எறும்பு.